ஓகே, இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். நாங்கள் கதைக்கு கதைக்கு அண்ணா வந்து அழுது கொண்டிருக்கார். அதால் இந்த வீடியோ நான் இதோட இதுக்கு முடிச்சுக்கொள்கிறேன். அப்போ என்ன சாப்பாடு ஒன்றும் சமைக்கலையா நீங்கள்?
இரவு பானை இருக்குப்பா.
ஆ, இரவே பானை சாப்பிட போகிறீங்க?
சொன்னைக்கு சாப்பிடு.
நீங்களும் கஷ்டப்படுறீங்க தெரியும். கேட்க இல்லாது இருந்தாலும் வயசு என்ற வயசு அப்படி என்ன வயசாக போயிட்டு என்ன ஒரு கடை ஒன்று போகிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி தாங்க. ஒரு கோடி, கோடி நன்மாட்டை அதான் சொல்லலாம்.
மணி போல போனால் 3 மணிக்கு வருவீங்க. இவ்வளோ இங்கே பாருங்க, கூலி வேலைக்கு இந்த வயசுல அம்மாமா இந்த இடத்த போய் உடுப்பு கழுவி கொடுத்து, அந்த சட்டி பானையெல்லாம் கழுவி கொடுத்து. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் தாழங்குடா என்கின்ற ஒரு பிரதேசத்துக்கு தான் வந்திருக்கின்றோம், ஒரு அண்ணாவை சந்திக்கிறதுக்காக வேண்டி. அந்த அண்ணா வந்து எங்களுடைய வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு அவர் வந்து எங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்டிருந்தார். அண்ணா எங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதார உதவி செய்தாங்க. எனக்கு வந்து நடக்க முடியாது, எனக்கு வந்து வாதம் ஏற்பட்டு என்னை வந்து பார்த்துக்கொள்றது அம்மா தான். அம்மா வந்து நாம தான் இந்த வயசில் பார்த்துக்கொள்ளணும். ஆனால் என்ன வந்து அம்மா பார்த்துக்கொள்கிறாங்க. கூலி வேலைக்கு போய் தான் அம்மா வந்து பார்த்துக்கொள்கிறவங்க. என்ன ஒரு இடத்த வீட்டு வேலைக்கு போய் வேறு வேறு விவசாய வேலைகளுக்கு போய் தான் என்ன வந்து பார்த்துக்கொள்கிறாங்க. அதில் கிடைக்கக்கூடிய ஒரு தொகை பணத்தை வச்சுட்டு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு ஒரு கிழமைக்கு போகிறதுக்குன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு, அதாவது மருத்துவ செலவுக்கு 5000 ரூபாய் பணம் தேவைப்படுது. இந்த மருத்துவ செலவால் வந்து அன்றாடமாக சாப்பிட்றது கூட கடுமையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு. உங்களால் முடிஞ்ச உதவியை செய்துட்டு போங்க. நான் வருகின்ற தைப்பொங்கல், அதாவது உங்களால் முடிஞ்ச உதவியை செய்து போங்க. அடுத்த கட்டமாக வாழ்வாதார உதவி எனக்கு அமைச்சு தாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லை, அந்த அண்ணா மட்டும் இல்லை, அந்த அண்ணாவோட நண்பரும் வந்து இந்த நம்பர் எடுத்து என்னோட வந்து தொடர்பு கொண்டு கதைச்சிருந்தாங்க. அப்ப அந்த வகையில் வந்து நாங்கள் தாழங்குடா பகுதிக்கு வந்திருக்கின்றோம். அந்த அண்ணாவோட வீடு அந்த பக்கமாக இருக்குது. நாங்கள் அந்த அண்ணாவோட பேச போகிறோம். இந்த அண்ணாவுக்கான முதல்கட்ட உதவியை வந்து துபாயில் தொழில் புரிந்து கொண்டிருக்கின்ற ஜமுனா தேவி அக்கா வந்து உதவி செய்திருக்காங்க. அதாவது அவங்களுடைய அம்மாவின் ஒரு ஞாபகார்த்தமாக தங்கமலர் என்கின்ற அம்மா வந்து இறந்து 10வது வருடம் பூர்த்தி ஆகுது. அவருடைய ஆத்மா சாந்தியுடன் அப்படின்றக்காக வேண்டி, அவருடைய ஒரு அன்புக்காக வேண்டியும் அவங்களோட ஒரு நினைவுக்காக வேண்டியும் இந்த ஒரு உதவியை செய்திருக்காங்க. தொடர்ச்சியான உதவிகளை அந்த அக்கா இவர்களுக்காக செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த அக்காவினுடைய அம்மாவினுடைய ஆத்மா சாந்தி அடையணும் என்று நாங்கள் எங்களுடைய மக்கள் நாயகன் உறவுகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சரி, நம்ம அப்படியே போய் அந்த அண்ணாவோட பேசலாம் வாங்க. இதா இருக்காங்க அந்த அண்ணா. இதான் அந்த அண்ணாவோட வீடு. அந்த அம்மம்மா வந்து பக்கத்தில் இருக்காங்க. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமைன்றதுக்காக வேண்டி அம்மம்மா வந்து வேலைக்கு போகலையா அப்படின்ற மாதிரி அந்த அண்ணா சொன்னார். வளவெல்லாம் வந்து உண்மையில வந்து நல்ல ஒரு சுத்தமாக இருக்குது, பார்க்கும்போதே அழகா இருக்குது. நம்ம போய் அந்த அண்ணாவோட பேசிக்கொள்ளலாம்.
அண்ணா வணக்கம் அண்ணா. எப்படி சுகமா இருக்கீங்களா?
நல்ல நல்ல.
நம்ம வந்து முதல்ல வந்து அண்ணாவோட பேசுவோம். ஆ சரி அண்ணா, பிரச்சனை இல்லை. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
நல்ல நல்ல சார்.
உடம்பெல்லாம் எப்படி இருக்குது?
உடம்பு இங்கே உயர்த்த உயர்த்தில்லை
ஓ, இது இல்லை,
கதை கதை வராது.
கதை வராதா?
ஆ
இப்போ என்னண்டாண்ணா, இப்போ உங்களுக்கு இப்போ ஒரு பக்கம் தானே வாதம் வந்துருக்குது?
ஆ வரும் வரும். ஆ சரி.
ஒரு பக்கம் தானே, இடது பக்கம்.
அது
இப்போ இடது காலும் கையும் வேலை செய்யுது.
சரி.
ஒவ்வொரு கிழமையும் வந்து வைத்தியசாலைக்கு நீங்கள் போறீங்களா?
நாங்கள் மாதம் மாதம் கிளினிக்கு போகணும்.
ம்.
இந்த ஒயில் போடுறதுக்கு டெய்லி போடணும்.
ஆ
அப்படி சொல்லி எண்ணெய் போட்டால் ஒரு கொஞ்சம் 2, 3, 4 வருஷத்துக்குள்ளே குணப்படுத்தலாம் உண்டு.
ஆ
அதுக்கு 800 ரூபா ஒரு நாளைக்கு 800 ரூபா, 840 ரூபா, 740 ரூபா, 850 ரூபா அப்படி டெய்லி தேவைப்படும்.
ஆ ம்.
டெய்லி போடுறது நம்மகிட்ட வசதி இல்லை தானே.
ஆ
கிழமைக்கு ஒருக்கா போயிட்டு எண்ணெய் போட்டு தான் வர்றது. இந்த எண்ணெய் தேய்க்கிறது நமக்கு உதவி இல்லை, யாரும் இல்லை.
ஆ, அது என்னென்னு சொன்னால் இந்த இப்போ இந்த காலுக்கும் கைக்கும் எண்ணெய் தேய்க்கிறதுக்கு ஒரு கிழமைக்கு ஒருக்கா நீங்கள் போகிறீங்க.
ஓ போட்டால் கொஞ்சம் குயிக்காக நல்லா பண்ணுறா.
ஆ ஆ
ஆனால் வந்து இப்போ 3 வருஷம் ஆச்சு.
ஆ
தொழில் வாய்ப்பு ஒன்றும் இல்லை தானே.
ம்.
இப்போ அம்மா தான் சாப்பாடு தர, அதில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏதாவது தொழில் செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா ஒன்று இருக்க வேண்டாம், ஏதாவது செய்யலாம்.
ஆ
ஏன்னா எனக்கு படுக்கையுமே இல்லாது ஏதாவது தொழில் செஞ்சு தான் சாப்பிடலாம்.
ஆ ஆமாங்க, ஆமாண்ணா.
அப்போ அம்மா வேலைக்கு போயிட்டா சோறு தர்றவ, அவங்க வயசு போயிட்டானே, அவங்க தொல்லைப்படுத்தக்கூடாது.
ஆ
நம்ம உழைச்சி சாப்பிட்ற வயசுல இப்படி ஒரு வருத்தம் வந்துட்டு அது கடவுள் தப்பாக என்ன தெரியாது, என்ன செய்யலாம்.
ஆமாம் ஆமாண்ணா. என்னென்னு சொன்னால் இப்போ ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு இந்த வாதம் இல்லைன்னு
இல்லை இல்லை, இப்போ 3 வருஷமாக தான்.
3 வருஷமாக தான் வந்துருக்கு.
3 வருஷமா
கடவுளே.
நமக்கு தெரியாது.
ம்.
நானும் எல்லாம் கொஞ்சம் இருந்தேன் முந்தி, சம்பளம் தரல வந்துட்டேன்.
ஆ ம்.
அதோட கொஞ்சம் இது கொடுத்து டென்ஷன் கொடுத்து கடன் போட்டு அங்கே வாங்கிட்டு போனது.
ஆ
அப்போ 2 பிள்ளைகளுக்கு எல்லாம் விட்டுட்டு போய்த்தினோம் போய்தா.
ம்.
இப்போ வசதி சாப்பிட அவங்க சாப்பிட்டு தானே வேணும்.
ஆமாம்.
அப்படி படுத்துக்கு அந்த சாப்பாடு யார் கொடுக்குவா?
அப்போ உங்களோட அப்பா வந்து இறந்துட்டாங்களாண்ணா?
அப்பா இருந்து 10 வருஷமாச்சு.
10 வருஷம் ஆயிட்டு.
அப்பா அண்ணனும் இல்லை அக்காவும் இல்லை, 2 தங்கச்சி இருக்கா. இந்த ஒரு தங்கச்சி மாப்பிள்ளை இருந்துட்டார், தூக்கு போட்டு அவரும் இருந்துட்டார்.
ஆ.
அவரும் வேலைக்கு தான் போகிறாவும்.
அப்போ என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் உழைச்சி அம்மா பார்க்க வேண்டிய வயசுல அம்மா உங்களை பார்க்காங்க.
சரி. ஆ அம்மா நம்மளை பார்க்கவும். ஆ அதான் பிரச்சனை.
என்னென்னா அது ஒரு பெரிய ஒரு வேலையாக இருக்குமே உங்களுக்கு.
ஆயிருக்கா ஆட்டோ வாங்கி ஓடலாம். ஆட்டோ ஓடல, கையெல்லாம் இயலாதானே.
ஆ, கை பெருத்து.
இல்லாட்டி கயிறுக்காக ஆட்டோ வாங்கி வாடகைக்கு வாங்கி ஓடலாம்.
ஆ
மாதம் ஒரு நாளைக்கு ஓடுதா 2 வாங்கி ஓடலாம்.
ம்.
அதுக்கு ஒன்றும் செய்ய நமக்கு வசதி இது இல்லை, இயலாமல் இருக்கு.
அதெல்லாம் என்னண்ணா.
என்ன செய்யலாம், தலையெழுத்து.
கவலைப்படாதீங்கன்னா, உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க உறவுகள் உங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். என்ன சொன்னா இவ்வளோ இவ்வளோ கஷ்டம்ன்ற நான் எதிர்பார்க்கல.
நமக்கு
நான் இப்போ நான் வரும்போது கூட எனக்கு கொஞ்சம் நோவலாக இருந்தது. இங்கே வந்ததுக்கு பிறகு
வீடுன்றது இது காலத்தை போட்டேன். என்னை மற்றாக்களை கஷ்டப்படுத்த கொடுத்தா காலத்தை போட்டேன். நான் தொழில் செய்த அளவுக்கு இருந்து ஒரு கடை ஒன்று செட் பண்ணி தந்தால் கடவுள் அது போ அதை வச்சு மெல்ல மெல்ல சமாளிக்கலாம்.
அது போதும். இங்கே பாருங்க, உண்மையிலே வந்து அதான் அந்த அண்ணா வந்து சொல்கிற பாருங்க, எனக்கு இருக்கிறதுக்கு வீடு இதே போதும் தம்பி, நான் இதை வந்து இருந்து இந்த வீட்டில இருந்து என் வாழ்க்கையை போக்காட்டிடுவேன்.
இப்போ இது எத்தனை நாளைக்கு நம்ம இருக்க போகிறோம்?
இந்த தொழில் செய்கிறதுக்கு ஒரு கடை போட்டு தந்தா எனக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குன்னு கேட்காங்க பாருங்க. ஒரு தொழில் ஏற்பாடு செய்கிற சொல்லி எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. உங்க தொழில் ஏற்பாடு என்னண்ணா, உங்களுக்கு கடை போட்டு தந்தா பார்ப்பீங்களா?
கடை ஒன்று இருந்தால் ஓகே, மெல்ல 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 செய்யலாம், செய்யலாம்.
ஆ
அது நம்பிக்கை ஒன்று செய்யலாம் உண்டு.
ஆ
மக்கிய வேறு விஷயம் ஒன்றும் செய்ய முடியாது. முடியாது.
இப்போ கடை போடுறேன்டா எവിടെ தான் போடணும்? இந்த வளவுக்குள்ளே போடலாமா?
அதுக்கும் போடலாம். சொல்லி கேட்டால் தருவாங்க.
ஆ
நம்ம தங்கச்சியில் கேட்டால் தருவா தங்கச்சி.
அது தங்கச்சியில் வளவு தானே இது? ஆ
ஆ
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசுண்ணா?
47.
47 வயசு. கடவுளே. அம்மம்மாவோட கொஞ்சம் பேசுவோம். வணக்கம் அம்மம்மா.
வணக்கம் அண்ணே.
அம்மம்மாவோட பேர் என்னம்மா?
கண்மணி.
கண்மணி. ரெண்டு சாப்பாடுலாம் சமைச்சிட்டீங்களாம்மா?
சமைக்கத்தம்மன் ஒன்றும் சமைக்கலைன்னு.
ஆ இன்னும் சமைக்கலன்னு தான் சமைக்கணும். இப்போ உங்களோட மகனுக்கு வந்து இப்போ வருத்தம் வந்த எத்தனை நாள் அம்மம்மா?
3 வருஷமா.
3 வருஷம். நீங்கள் தான் பார்க்குறேன்.
நான் வேலை இப்போ ரெண்டு வெள்ளிக்கிழமை நீ போகலப்பா.
அன்றைக்கு வேலைக்கு போகல. என்ன வேலைக்கு அம்மம்மா வர நீங்கள்?
வீட்டு வேலைப்பா.
வீட்டு வேலைக்கு.
ஓ,
வீட்டு வேலைன்னா என்னம்மா? ஒரு வீட்டு தானே போகிற நீங்கள்? இல்லை ஒரு வீட்டு தான் வேலை ஏறு.
ஒரு வீட்டாம்பா வரேன். 1000 காய்கிறாங்க.
ஒரு நாளைக்கு 1000 ரூபா காசு தருவாங்க. என்னென்ன வேலை அம்மா செய்கிற நீங்கள்?
நம்ம இந்த வீட்டு வேலை இரவு வேலை சோறு வெள்ளத்தை முட்டி கிட்டி கொடுத்தா அவங்க சமைப்பாங்க.
ஆ
நம்ம மற்ற மற்ற வேலையில செய்கிறோம்.
ஆ
வீடு வாசல் இங்கே வச்சு பிங்கங்கி அதெல்லாம் கழுவி எல்லாம் செய்யணுமா.
ஆ கடவுளே.
உடுப்பு தருவாங்க கழுவ.
ஆ உடுப்பு தருவாங்க கழுவு.
கழுவிட்டு வரேன். 3 மணியெல்லாம் மரத்தை
ஆ காலையில் எத்தனை மணிக்கு அம்மா வர நீங்கள்?
நேரம் போனால் 3 மணிக்கெல்லாம்.
8 மணி போல் போனால் 3 மணிக்கு வருவீங்க.
ஓ ஓ
கடவுளே, இங்கே பாருங்க, கூலி வேலைக்கு இந்த வயசில் அம்மாமா இன்னொரு இடத்த போய் உடுப்பு கழுவி கொடுத்து, அந்த சட்டி பானையெல்லாம் கழுவி கொடுத்து, அதில் கிடைக்கிற ஒரு ஊதியத்தை வச்சு தண்டை வாழ்க்கையையும் போக்காட்டிட்டு அப்படி அண்ணாட மருத்துவ செலவையும் பார்த்துக்கொள்கிறாங்கண்டா. எனக்கு வந்து உண்மையில ஒரு மாதிரி
இரவு சமைக்கலம்மா. நாங்கள் பான் மண்டி கொடுத்தோம்.
சமைக்கலையா? ஏன் சமைக்கல?
இல்லைப்பா, சமைக்கலை.
அது சரி. இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு அம்மாம்மா?
65.
75 வயசு.
65.
ஆ, 65 வயசு. இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கிற மாமா?
ஆமாம்.
உங்களுக்கு இப்போ ஏதாவது உதவி செய்யணும்டா, என்ன உதவி அம்மா செய்யணும்? இப்ப அவன் அந்த அண்ணா வந்து கடை போட்டு தர சொல்லி கேட்காங்க.
எனக்கு என்ன, அவருக்கு தானே பார்த்து எல்லாத்தையும்.
இப்போ ஒரு கடை வந்து அமைச்சு தந்தா அப்போ நீங்களும் சேர்ந்து அண்ணாவோட இருந்து பார்த்துக்கொள்வீங்க. இப்போ வீட்டு வேலைக்கு போகாமல் வீட்டு வேலையை நிப்பாட்டிட்டு கடையை பார்த்துக்கொள்வீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்கண்ணே.
ஆ சரி. சரி. ஆ சரிம்மா. ஓ.
இப்போ வைத்தியசாலையில் என்ன மாமா சொல்லிக்காங்க? இப்போ அண்ணாவுக்கு இப்போ சரியாகுமாமா, குணமாகுமா?
சரி, சரி ஆகும்டா சொல்கிறாங்க.
சரியாமனு சொல்கிறாங்க.
போய் இப்போ வேற ஒன்றும் ஒருத்தரும் இல்லை இப்போ உதவி.
ஆ.
ஆட்டோ வச்சு அங்கே இங்கே கூட்டி போகணும்.
ம். அண்ணா அவங்களோட வீட்டை கொஞ்சம் பார்ப்பேன் பாருங்க. அந்த பக்கமா அம்மா ஏதோ சமைக்காங்க.
அச்சான் கொத்த கொத்தப்பா.
ஆ, கச்சாங்க பாருப்பா.
போம்மா.
ஆ, கச்சா என்ன வைக்காங்களாம் சாப்பிட்றதுக்கு. பாருங்க இந்த பக்கமா. அப்போ என்ன சாப்பாடு ஒன்றும் சமைக்கலையா நீங்கள்?
இல்லைப்பா, பான் இருக்குப்பா, இதை பான் இருக்குப்பா.
ஆ, இரவே பானை தான் சாப்பிட போகிறீங்க.
சொன்னைக்கு சாப்பிட சமைக்கிறேன்.
என்ன அரிசி எதுவும் இல்லையா?
இல்லை, இருக்குப்பா.
இருக்கு.
ஓ.
ஆ.
இந்த வெள்ளிக்கிழமைம்மா.
ஓ.
வளர்க்குறது.
ம். இந்த வீடு வந்து ஃபுல்லாகவே வந்து தகரத்தால் அடிச்சிருக்கு. ஒரு கீழே வந்து ஒரு 2 அடி மட்டம் வரையும் கல் வச்சிருக்காங்க. கீழே சீமெந்தெல்லாம் போட்டிருக்குது. ஆனால் வீடு பிரச்சனை இல்லை, ஓரளவு இருந்து கொள்ளலாம்.
தண்ணி குடிக்கிறப்பா, தண்ணி வரும்.
தண்ணி வருன்னு.
ஓப்பா.
ஆ.
தண்ணி விட்டுக்கலாம், அப்படி ஆர்வம் இருக்கும்.
ஆ ஆ. ம். சரி, நம்ம இந்த உதவியை செய்துட்டு போகலாம். அண்ணா என்ன நாங்கள் போய்ட்டு வரட்டோம் அண்ணா. வேற ஏதாவது இப்போ பேச விரும்புறீங்களா? பார்த்துருக்கிறவங்களுக்கு.
வாத்திரியாளுக்கு என்ன பேச்சு? வேணுமெண்டா ஒரு கடை ஒன்று செட் பண்ணிட்டு திறந்து தாங்க.
ம்.
நீங்களும் கஷ்டப்படுறீங்க தெரியும், கேட்க இல்லாது இருந்தாலும் வயசு என்ற வயசு அப்படி என்ன வயசாக போயிட்டு என்ன ஒரு கடை ஒன்று போகிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி தாங்க. ஒரு கோடி, ஒரு கோடி நன்மாடி அதான் சொல்லலாம்.
கடை என்ன போய் சில்லறை கடை போட்டா சரி என்னண்ணா?
அதில்
ம்.
இது உதவி அம்மா இருக்காங்கண்ணே, அப்போ செய்யலாம்.
ஆமாம். அம்மா வந்து என்னோட வேலைக்கு போக மாட்டாங்க என்ன?
ஆ, அம்மா மாட்டோம், அம்மா அம்மா மாட்டோம்.
ம்.
பெருசாக ஒன்றும் தேவை. அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு என்ன செய்யலாம்?
கவலைப்படாதீங்கண்ணா, குளறாதீங்க. இப்போ நான் வரும்போது எனக்கு அந்தளவு அந்த இது கஷ்டம் தெரியல. நான் இப்போ ஃபோட்டோவில் பார்த்தோன்னே சாதாரணமாக நினைச்சேன். என்ன சொன்னால், நான் போராட்டம் இல்லாமல் நான் நிறைய இடத்துல வீடே இருக்காது. அப்போ உங்களுக்கு வீடு இருக்குது, அம்மா இருக்காங்கன்றதுன்ற ஒரு நோக்கமாக இருந்தது. அப்போ நேரடியாக வந்தது பிறகு இப்போ அம்மம்மா வந்து வேலைக்கு போகிறாங்க, அம்மம்மா வேலைக்கு போயிட்டு அவங்களையும் பார்த்து உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் தராங்கன்னக்குள்ள இந்த வயசில் ஒரு மாதிரியா இருக்குது. என்னோட போயிட்டு இப்போ சட்டி பானை கழுவி உடுப்பு கழுவி கொடுத்துட்டு வந்து உங்களையும் பராமரித்து அப்புறம் சொல்லக்கூடாது நினைக்கும் போது பரவாயில்ல, நான் கவலைப்படாதீங்க. முதல் கட்டமாக இந்த ஒரு உதவியை வச்சுக்கொள்ளுங்க. என்னடா நாங்கள் செல்கிற இடத்த எல்லாம் வந்து எங்களால் முடிஞ்ச முதற்கட்ட உதவிகளை வழங்கிட்டு போயிட்டு அடுத்த கட்டமாக செய்து கொடுக்குற வழக்கம் அப்படி தான் செய்து கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் உங்களுக்கு உதவி கிடைக்கும்னு நான் நம்புகிறோம். இது ஒரு புதிய ஒரு செலவுக்கு அம்மாட்ட கொடு பாருங்க, இந்த காசை கொடுக்க அண்ணா வாங்குறாங்க, அம்மாட்ட கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு இந்த உண்மை அம்மம்மா நாங்கள் இந்த காசை வச்சுக்கொள்ளுங்க அம்மா, பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
10.
10,000 இருக்கு. இந்த உதவியை துபாயில் இருக்கக்கூடிய ஜமுனா தேவி என்கின்ற ஒரு அக்கா வந்து உதவி செய்திருக்காங்க. அவங்களுடைய அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. இறந்து 10 வருடம் பூர்த்தி ஆக போகுது. அவங்களுடைய அம்மா ஆத்மா சாந்தியுடன் அப்படின்றதுக்கு அவங்களுடைய தங்கமலர் அவங்களுடைய பெயர். அப்போ அடுத்த கட்டமான உதவி அவங்களே உங்களுக்கு வழங்குவாங்கன்னு நாங்கள் நினைக்கோம்.
சரிப்பா,
இல்லாட்டி இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற உறவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி வழங்குவாங்க. இப்போ அந்த உதவி செய்த அந்த அக்கா அவங்க நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நன்றி சொல்கிறோம்.
நன்றி. சரி, ஓகே. நாங்களும் எங்களுடைய மக்கள் நாயகன் உறவுகள் சார்பாக அந்த உதவி செய்த அக்காவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த கட்டமான உதவி உங்களால் முடிஞ்ச அக்கா கண்டிப்பாக அவங்களுக்கு வழங்குங்க. பாருங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்கின்று. எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. உங்களால் முடிஞ்ச உதவியை அடுத்த அடுத்த கட்டமாக செய்யுங்க. அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு 10,000 10,000 ரூபா காசு கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் ஓகே தான். அவங்களுடைய அந்த மருத்துவ செலவுக்காக அது பயன்படும். அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கண்டிப்பாக உதவி செய்ய முடிஞ்சவங்க உதவி செய்யுங்க. உங்களால் உதவி செய்ய முடியலையேண்டா உதவி செய்யக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவுகளுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி உதவி கிடைக்க ஒரு ஆதரவு தாங்க. கண்டிப்பாக வந்து உதவி செய்கிறவங்களோட அந்த உதவி கிடைக்க ஆதரவு தரவங்களுக்கு நான் வந்து உண்மையில வந்து ஒரு பெரிய ஒரு நன்றிகள் நான் தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னா அந்த அளவில் வந்து இந்த கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்காக வந்து நிறைய பேர் பாடுபட்டு அந்த வீடியோக்குள்ள அனுப்பி எனக்கு வந்து மெசேஜ் போடுவாங்க வாட்ஸ்அப்பில், இல்லை அண்ணா நான் இந்த வீடியோ அனுப்பியிருக்கேன், இந்த நண்பன் எடுப்பான், என்னுடைய உறவுகள் எடுக்கும், சித்தப்பா பெரியப்பாக்கள் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி பேசுவீங்க. நான் உங்களோட வீடியோ பார்த்து நான் அனுப்பியிருக்கேன் அண்ணா அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக அவர்களுக்கு நன்றி. அதே மாதிரி இந்த அண்ணாவுக்கும் உதவி கிடைக்கிறதுக்காக இந்த அண்ணாவோட வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய நண்பர்கள் உறவுகளுக்கு பகிர்ந்து இந்த அண்ணாவுக்கு ஒரு வாழ்வாதார உதவியாக ஒரு கடை ஒன்றை நிரந்தரமாக வந்து போட்டு கொடுத்து இந்த அம்மா வந்து ஒரு இடத்த வேலைக்கு அனுப்பாமல் இவங்க வந்து பார்த்துக்கொள்கிற மாதிரி ஒன்று செட் பண்ணி கொடுப்போம்.
அதுக்கான ஒரு உதவிகளை செய்யுங்க. சரி, நாங்கள் போய்த்து விட்டோம்.
சரி.
ஆ சரி, வாரம் அண்ணா, ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க சரியா? கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட நோய் குணமடையும் சரியா அண்ணா? ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் சரியாகும். என்னால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு செய்வோம் சரியா அண்ணா?
சரி.
சரி, ஓகே. இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். நாங்கள் கதைக்கு கதைக்கு அண்ணா வந்து அழுது கொண்டிருக்கார். அதால் இந்த வீடியோ நான் இதோட குயிக்காக முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். சரி அண்ணா, எங்களுக்கு இந்த ஒரு நடந்து காட்டுங்க நிலைமை உங்களால் முடிஞ்ச.
விழுந்துட்டாருமா, இப்படி விழுந்துட்டாருப்பா.
விழுந்தவங்களா?
ஓம்பா, அந்த ஏறின.
பக்கத்தில் நிற்கிறேன். சரி சரி. சின்ன நம்மளோட உறவுகளுக்கு காட்டத்தானே முகனுக்கு. இப்போ அண்ணா வந்து அன்றாடமாக வந்து அவருடைய அத்தியாவசிய தேவைகளை வந்து இப்படி தான் செய்து கொண்டிருக்கார். அவருக்கு நம்மளை வந்து நடக்க முடியாது, தெத்தி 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 கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கலாம். ஆ சரி அண்ணா, போதும் போதும், அவ்வளோ போதும்.
செய்ய பாப்பா.
சரி, அவ்வளோ போதும். நீங்கள் இருங்க இருங்க, அவ்வளோ போதும். அந்த நம்மளோட உறவுகளை காட்டுறதுக்கான தான். ஆ சரி.